வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், நம்ம நாட்டுடைய ஸ்பேஸ் செக்டாரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனை படைச்சிருக்கு. LVM M16 rocket இருக்குல்ல, அது விண்ணில் இன்னைக்கு ஏவப்பட்டிருக்கு வெற்றிகரமாக. இதுவரைக்கும் விண்ணில் செலுத்தியதிலேயே அதிக எடை கொண்ட சேட்டலைட்டு அமெரிக்காவுடைய ப்ளூபேர்ட் 6 அப்படிங்கிற செயற்கைக்கோளை, அதோடைய கிலோ எவ்வளவுன்னா 6100 கிலோகிராமா அந்த சேட்டலைட்டு. அதை சக்சஸ்ஃபுல்லாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். பெரிய சாதனைங்க ஸ்பேஸ் செக்டாரு. இதில் விஷயம் என்னன்னா, இந்த மிஷனில் இன்வால்வ் ஆனவங்களில் 80லேருந்து 85% பேர் யங்ஸ்டர்ஸு, அதாவது ஜென் இசட் தலைமுறை. பிரைம் மினிஸ்டர் மோடி சில நாட்களுக்கு முன்பாக நம்ம இந்தியன் ஸ்பேஸ் செக்டாரில் இஸ்ரோவில் ஜென் இசட் தலைமுறையுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. அது இப்போ வந்து ரிலேட் பண்ணி பார்க்க முடியுது. எவ்வளோ பெரிய சாதனை. ஒரு பக்கத்து ராகுல் காந்தி ஜென் இசட் தலைமுறையை போராட்டத்துக்கு தூண்டி விட்டு இருக்காரு, வாங்க வீதிக்கு வாங்க போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடுறாரு. இந்த பக்கம் PM Modi gen Z தலைமுறையை பயன்படுத்தி நம்ம ஸ்பேஸ் செக்டாரில் மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டு இருக்காரு PM Modi. Both are not same அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ மோடிக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமூக வலைதளத்தில் அப்பப்போ சில காமெடியாக ஒரு டிபேட் நடக்கும்ல, அது மாதிரி இப்போ பாஜக திமுக இடையே டிபேட்டு. ஜேம்ஸ் கேமரனுடைய அவதார் 3 அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவதார் 1 வரலாற்று சாதனை படைச்சிச்சு. அவதார் 2 பார்த்தீங்கன்னா விஷுவலாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டோரி வைஸ் பார்க்கும்போது ஸ்க்ரீன் பிளேலாம் இன்னும் டைட்டாக பண்ணியிருக்கலாம். பேசிக்கிட்டே இருப்பாங்களா, அதில் நிறைய பேருக்கு பிடிக்கல. இப்போ அவதார் 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது பார்ட் 1 கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கீழே இருக்குது. ஸ்டாண்டர்டு, விஷுவல் ஸ்டாண்டர்ட்லாம் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. ஆனால் அந்த திரைக்கதை வைஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கீழே, செகண்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறாங்க. இதில் பொலிட்டிக்கலாக என்ன டிபேட்னா, இந்த அவதார் 3ல தீய சக்தி கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு தலையில பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு வண்ணத்தில் ஒரு கோடு மாதிரி எல்லாருமே சிறகு மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. கருப்பு சிவப்பு, கருப்பு சிவப்புனா திமுக தானே. ஜேம்ஸ் கேமரூனுக்கே தெரிஞ்சிருக்கு தீய சக்திக்கு கருப்பு சிவப்பு பெயிண்ட் தான் அடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தாவேக்காவினர் பாஜகவினர்லாம் கிண்டல் பண்ண, இதுக்கு திமுக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. திமுகவினர் ஒரு படத்தில் வந்ததை எடுத்து வச்சுக்கிட்டு பொலிட்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம் வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் கொந்தளிக்கிறாங்க. திமுக பாஜக இடையே பஞ்சாயத்து இந்த டாபிக்ல. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் அதிமுக பாஜக இடையே தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தான் பரபரப்பா பேசப்படுதா. மீடியாக்கள் 23 தொகுதிகளை பாஜகவுக்கு அதிமுக கொடுக்க முன் வந்ததாக செய்திகள் வெளியிடுறாங்க. ஆனா நயினார் நாகேந்திரன் பியூஷ் கோயலுடனான சந்திப்புல தொகுதி பங்கீடு தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, தொகுதி பங்கீடு தொடர்பாகலாம் இபிஎஸும் பியூஷ் கோயலும் பேசவே இல்லை, இது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு. வதந்தியா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஓட் ஷேர் அடிப்படையில் மினிமம் 40லேருந்து 50 தொகுதி அவங்க 2026 போட்டியிட்டா தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். 30க்கு கீழே எல்லாம் போட்டியிட்டா மறுபடியும் 4% 5% பார்ட்டி அப்படிங்கிற நிலைமைக்கு பாஜக தள்ளப்படுறோம். எத்தனை தொகுதிகளில் ஒரு கட்சி போட்டியிட்டா, பிஜேபி போட்டியிட்டா எவ்வளவு ஓட் ஷேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு சில கால்குலேஷன்லாம் பாஜகவினர் வெளியிடுறாங்க. பிஜேபி அதிமுக கூட்டணியில 40 தொகுதிகளில் போட்டியிட்டாதான் 2026 6.5ல இருந்து 7.5% கிட்ட ஓட் ஷேர் வாங்க முடியும். 40ல போட்டிட்டா தான் 6 to 7% பெற முடியும். 50 தொகுதிகளை போட்டியிட்டா 7 to 8% பெற முடியும். 60 தொகுதிகளில் போட்டியிட்டா 8 to 9% பெற முடியும். 60ல போட்டிட்டா தான் 9%. அதுல இப்ப செய்திகளில் பார்க்குற மாதிரி 23லாம் போட்டிட்டா யோசிச்சு பாருங்களேன், 4% 4.5%க்கு பிஜேபி டிராப் ஆகும். இந்த நிலைமையிலிருந்து 12 விழுக்காடுக்கு கட்சியை கொண்டு போறதுக்கு அண்ணாமலை எவ்வளவு உழைப்பை போட்டிருக்காரு. அதை ஒரே தப்பான டிசிஷன்ல மறுபடியும் 4%க்கு கொண்டு வந்து விட்டுறது. மறுபடியும் இந்த 4% இருந்து 2026 தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலையை வச்சு முக்கி முக்கி 12, 13, 15% கொண்டு போனா 2029 தவறான முடிவு எடுக்கிறது. மறுபடியும் திராவிட கட்சியோட கூட்டணி அப்படின்னு வைக்கிறது. 2031 மறுபடியும் திராவிட கட்சியோட கூட்டணி அப்படின்னு வைக்கிறது. அண்ணாமலை ஒரு உத்தரவாதத்தை வாங்கணும். என்ன தெரியுமா? 2026 தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை பாஜகவை வழி நடத்தணும்னா, அண்ணாமலை தான் பிஜேபியுடைய எதிர்காலம், அண்ணாமலை வழி நடத்தணும்னா மேலிட தலைவர்கள்ட்ட உத்தரவாதத்தை வாங்கணும். இனி எந்த சூழலையும் திராவிட கட்சியோட கூட்டணி அமைக்க மாட்டோம், அதிமுகவோடையும் சரி திமுகவோடையும் சரி அப்படிங்கிறத இந்த உத்தரவாதத்தை வாங்கினா மட்டும் அண்ணாமலை மாநில தலைவராக சார்ஜ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 2026க்கு பிறகு நீங்க கஷ்டப்பட்டு எஃபர்ட்டை போட்டு கட்சியை மறுபடியும் பெரிய பொசிஷன் கொண்டு போய் நிப்பாட்டுவீங்க. கரெக்டாக தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக அதிமுகவுக்கு ஆதரவாக இப்ப நயினார் செயல்படுறாருல, அது மாதிரி திராவிட கட்சிக்கு ஃபேவராக செயல்படக்கூடிய இன்னொரு ஒருத்தரை மாநில தலைவரை அப்பாயிண்ட் பண்ணி மறுபடியும் திராவிட கட்சியோட கூட்டணி அமைத்து உங்களுடைய உழைப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால கொஞ்சம் சூதானமா இருங்க. முக்கியமா திராவிட கட்சிகளோடு இனி கூட்டணி கிடையாது அப்படிங்கிற இந்த ஒரு கேரண்டியை டெல்லி தலைவர்கள் கொடுக்கணும். அதை மறந்துடாதீங்க வாசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பாஜகவை நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் பதிவுகள்லாம் போடுறாங்க அண்ணாமலையை டேக் பண்ணி சமூக வலைதளத்துல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.